வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை நிமிர்ந்த நன்னடைக்கு சொந்தக்காரர்கள், சிம்ம குரலோனுக்கு சொந்தக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், கண்டிப்பாக மாற்றங்களால் ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. நீங்கள் இதுவரை புகழ் மிக்கவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய புகழ் உலகெங்கும் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பல நல்ல திருப்பங்கள் மூலம் உங்களுக்கு தேவையான பல நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் கண்டகச்சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் உங்களுடைய திறமைக்கு சவாலான பல காரியங்கள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் பணத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் அவசியம் தேவைப்படுகிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்களுக்கு கிரகங்கள் எந்த மாதிரியான இடத்தில் அமர்ந்திருக்கின்றன என்று பார்ப்போம். புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பூர்வ புண்ணியங்களை வாரி வழங்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்தில் ராகு பகவானும் குடும்பஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் ஆண்டு பிறக்கிறது. கண்டகச்சனியின் ஆதிக்கத்தால் திடீர் திடீரென மனக்கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மாற்று மொழி, அதாவது வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அச்சுறுத்துதல்கள் என்பது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஒரு இரத்த பரிசோதனை செய்வதன் மூலமாகவோ அல்லது முழு உடல் பரிசோதனை செய்வதன் மூலமாகவோ உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காத்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் எதுவாக இருந்தாலும் சப்தமஸ்தானத்தில் உள்ள சனி விலகிற வரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அமைதியாகவும் பேசும் வார்த்தைகளில் நிதானமாகவும் இருந்தீர்கள் என்றால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அதே நேரத்தில் புகழ், பேர் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டும் இந்த ஆண்டுதான். இனம் புரியாத கவலைகளிலிருந்து நீங்கள் மனதை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்து விடுவதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது வெளியாளாக இருந்து அதை நன்கு யோசித்து அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு விடலாம். தைரியம், தன்னம்பிக்கை குறையாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுகளின் பெயர்ச்சி இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். ஜென்ம கேது என்பதால் ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். அந்நிய தேச பயணம் அடிக்கடி ஏற்படும். நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்டுவிடக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். உழைப்புக்கேற்ற பலன் இருக்கிறதா என்று பார்த்தோமானால் அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் எப்படி விடுபட போகிறீர்கள் என்பதில் தான் உங்களுடைய வாழ்க்கையே இருக்கிறது. ராகு கேதுக்கு முறையான பரிகாரத்தை செய்து கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் இதுவரை திருமணம் நடக்காமல் இருந்தால் திருமணம் நடந்துவிடும். அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வரன் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நல்ல வரன் அவர்களுக்கு அமையும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் சற்று வேலை பளு அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கான திறமைகளுக்கு நல்ல வாய்ப்புகளும் வந்து கொண்டே இருக்கும். புது புது நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரும்போது தட்டாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், மாற்றங்களால் ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. வேலையில் புது வேலை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் இதுவரை வாங்கி கொண்டிருந்த ஊதியத்தை விட அதிகமாக ஊதியம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் போராடி பெறக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த ஆண்டு முழுவதுமே. 11/5/2025, அதாவது மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் மிருகசிரீஷம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவருடைய பார்வை 3, 5, 7 இந்த 3 இடங்களில் பதியும். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவால் உங்களுக்கு நன்மை நடக்கும். திட்டமிட்ட காரியத்தை விட திட்டமிடாமல் நீங்கள் செய்கின்ற காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைத்துவிடும். அண்ணன் தம்பிகளின் உறவு சீராகும். பொருளாதாரம் இயல்பு நிலைக்கு திரும்பும். பாகப் பிரிவினை சுமூகமாக முடிந்துவிடும். வருங்காலத்தை பற்றிய பயம் ஏதாவது மனதில் இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். குருவின் பார்வை 5ஆம் இடத்தில் பதிவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கள் அகலும். புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
வீடு கட்டும் வாய்ப்போ அல்லது கட்டிய வீட்டை வாங்கும் வாய்ப்போ கண்டிப்பாக இந்த ஆண்டில் ஏற்படும். நிரந்தரமான ஒரு வருமானத்திற்கு வழிவகை பிறக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி தங்கும். கணவன் மனைவிக்குள் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புகழ்பெற்றவர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாகவும் உதவியாகவும் இருப்பார்கள். பல நல்ல காரியங்களை நீங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களை தானாக தேடி வரும்.
வருட தொடக்கம் முதல் கும்ப ராசியிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனியின் பார்வை 1, 4, 9 இந்த 3 இடங்களில் பதியும். அவருடைய பார்வையால் பல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைகள் தோன்றி மறையும். குடும்ப விஷயங்களை பிறரிடம் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதேபோல் புது முயற்சிகள் செய்யும் பொழுதும் யாரிடமும் சொல்ல வேண்டாம். அந்த காரியம் நடந்து முடிந்த பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு அதை சொன்னீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் அடிக்கடி ஏற்பட்டாலும் கூட முடிவில் நீங்கள் சாதித்து விடுவீர்கள். அதே நேரத்தில் வருடத்தின் தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமாக சென்று அமர்வார். ஆண்டின் முடிவு வரை, அதாவது டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வரை அவர் அங்கேயே இருக்கப் போகிறார். உச்சம் பெற்று பலம் பெறப்போகிறார். உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அவருடைய பார்வை 4, 6, 8 இந்த 3 இடங்களிலுமே பதியும். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், 4ஆம் இடத்தில் குரு பார்வை பதிவதால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி, கலைகள் சம்பந்தமான விஷயங்களிலெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் உடனே வெற்றி கிடைக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய ஒரு நேரமாக அந்த நேரம் இருக்கும். 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, உயர் பதவி இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு மட்டும் வரும். ஆரோக்கிய தொல்லை அகன்றுவிடும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இதுவரை கிடைக்காத சலுகைகள்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். நன்மை தீமை இரண்டும் கலந்தே வந்தாலும் கூட உங்களுக்கு நன்மைகள் தான் அதிகம் இருக்கும் என்பதை முடிவாக சொல்லலாம். சுப விரயங்களாக உங்களுடைய வருமானத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக கட்டிய வீட்டை வாங்குங்கள். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும். பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு இதுவரை உத்தியோகத்தில் சேராதவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வீட்டில் தினந்தோறும் குரு பகவானை நினைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும். இந்த வீடியோ பதிவு குறித்து ஏதாவது சொல்ல விரும்பினால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் பரவாயில்லை. தெளிவான கமெண்ட்ஸ்களுக்கு சிறந்த பரிசுகள் இந்த 2025ஆம் ஆண்டு முதல் காத்திருக்கிறது.
இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.